Srivilliputhur கோவில் jeeyar சடகோபராமானுஜ சுவாமிகள் செய்தியாளர்களிடம் பேசினார். அறநிலையத்திடம் கணக்கு கேட்க முதல்வருக்கே அதிகாரமில்லை என்றார்.
குலதெய்வ சேவைக்கு போகும்பொழுது ரொம்ப ஏழ்மையான மக்கள், இங்கேருந்து செண்பகத்தோப்பு போகிறதுனா வந்து ஒரு ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போனாலும் 200 ரூபா 100 ரூபா ஆயிடுது. அங்கேயும் போய் 150 ரூபா 200 ரூபா கொடுக்குறதுனா கொடுக்க முடியாது. அந்த மாதிரி மக்கள்கிட்ட போய் பணத்தை வாங்கி அதை வந்து அநியாயம் பண்ணி எத்தனை லட்சமா 15 லட்சமா யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். அது ஆண்டாளுக்கு தெரியும், செண்பகத்தில் இருக்கக்கூடிய அழகர் பெருமாளுக்கு தெரியும், அந்தந்த கோவில் இருக்கக்கூடிய குலதெய்வங்களுக்கு தெரியும். அறநிலையத்துறைக்குள்ளே வந்து நுழைஞ்சு கேட்கறதுக்கு முதலமைச்சருக்குள்ள ரைட்ஸ் இல்லைன்னு ஒரு இது இருக்குது, சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவா வந்து எப்படி அங்கே அறநிலையத்துறை கிட்ட இருக்கக்கூடிய காசை இவங்க எப்படி வசூல் பண்ணலாம்? இதில் யார் யார் எந்தெந்த அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காலோ அவங்க எல்லாரையுமே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக கண்காணித்து அவளுக்கு உரிய தண்டனை கொடுத்து அந்த மாதிரி உள்ள ஆளுங்களை இங்கே வைக்காமல் மாற்றணும். மத்திய அரசு மாநில அரசு பணம் தர பணம்லாம் எங்கே போகுது? பணம் அவங்க கொடுத்துட்டாங்க, பாலம் கட்ட கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து சாமி இது பண்ணுற கொடுத்துருக்காங்க. ஏதோ சதித்திட்டம் போட்டு இவங்க வந்து வேணும்னு பக்தர்களை கோயில் உள்ள விடாமல் இந்து தர்மத்தை அழிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய சதித்திட்டமாக எங்களுக்கு தோணுது இது.